என் அன்பு பிள்ளையே, நாளைய விடியலில் வேண்டுமென்றே ஒருவர் உன்மீது வீண்பழி சுமத்தி உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம் இது. இந்த கருப்பன் சொல்வதை கேட்டு இவர்களிடத்தில் எல்லாம் நிச்சயமாக நீ கவனமாக இருந்து விட்டாய் என்றால் உனக்கு ஏற்படக்கூடிய மிக பெரிய ஆபத்திலிருந்து நிச்சயமாக உன்னை நீ பாதுகாத்து கொள்வாய். என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கானது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையின் பக்குவம் என்பது என்ன தெரியுமா? சுற்றி என்ன நடந்தாலும் எல்லா விஷயங்களையும் எப்பொழுது நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ள உன்னுடைய மனது உடன்படுகிறதோ அப்பொழுதுதான் சரியான பக்குவத்தை நீ அடைந்திருக்கிறாய் என்று அர்த்தம். அப்படியானால் என் பிள்ளை, இத்தனை காலமும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான எந்த ஒரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ளவில்லை. இனியாவது இதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று அர்த்தம். என் தங்கமே, அப்பன் சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ புரிந்து கொள்கின்ற விதத்தில்தான் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு கேட்பவர்களுக்கு அப்பன் கொண்டு வந்த இந்த செய்தி என்னவென்று தெரியும். என் தங்கமே, இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க உன் இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண், உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண் இதை செய்ய போகின்றாள். என் தங்கமே, சில காலமாகவே அவர்களின் நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் இருக்கின்றது. அவர்கள்தான் செய்வது தவறா இல்லையா என்று கூட யோசிப்பது இல்லை. அடுத்தவர்களுக்கு அவர்களுடைய செயல் வேதனையை கொடுக்குமே என்று கூட சிந்திப்பது இல்லை. மாறாக அவர்களின் இல்லத்தில் என்ன நடக்கிறது, அவர்களை எந்த அளவில் நாம் கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்றுதான் யோசிக்கின்றார்கள். இவர்கள் யோசிக்கின்ற இந்த எண்ணங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் சற்று மாற்றங்களை காண ஆரம்பிக்கிறது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய பேச்சுவார்த்தை கூட உன்னோடு சற்று குறைந்து விட்டது. இது உனக்கு தெரியாமல் இல்லை.
ஏனென்றால் உன்னை பற்றி இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அத்தனை பொய்யானது. ஒரு சிறு துளி அளவு கூட உண்மையான விஷயங்களை இவர்கள் பேசுவது இல்லை. ஒரு சிறு துளி அளவு கூட உண்மையை பேசிவிட்டால் எங்கே இவர்களுக்கு நல்ல பெயர் கிடைத்து விடுமோ என்று சொல்லிதான் அப்பட்டமாக பொய்யை பேசுகின்றார்கள். இதை இப்பொழுது உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது நீதானே. இவர்களை உன் இல்லத்திற்குள் அனுமதித்ததும் நீதானே. என் பிள்ளையே, யாராகவே இருந்தாலும் சரி, இல்லத்திற்குள் அனுமதித்து பேசுவது என்பது சற்று யோசிக்க வேண்டிய விஷயம்தான். எந்த எண்ணங்களோடு இவர்கள் இங்கு வருவார்கள் என்று யாராலும் சொல்ல முடியாது. எந்த நினைப்போடு இவர்கள் வருவார்கள் என்றும் நமக்கு தெரியாது. அதனால் சட்டென்று ஒருவரை உள்ளே அழைத்து பேசிவிடக்கூடாது. மாறாக என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு தெளிவு என்று தெரிகின்றதோ, யாரெல்லாம் உனக்கு உண்மையானவர்கள் என்று புரிகின்றதோ, அவர்களை பற்றி மட்டுமே நீ சரியாக கணித்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அவர்களுக்கு மட்டுமே நீ அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நீ என்ன நினைத்தாலும் அவர்கள் அதற்கு மாறாக உனக்கு வெளியே உன்னை தவறானவர்கள் போல காட்டி விடுகின்றார்கள். அதாவது நீ செய்கின்ற விஷயம் ஒன்றாகவும் அவர்கள் அதனை சொல்கின்ற விஷயம் வேறொன்றாகவும் இருக்கின்றதல்லவா? உன் அப்பன் சொல்வதை நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் அவர்களுக்கு நீ தெளிவாக வெளிக்காட்டி கொண்டிருக்கின்றாய். நீ என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய் என்பதை அவர்களுக்கு நீ வெளிச்சம் போட்டு காட்டி கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ காட்டும் பொழுது அவர்கள் அதனை வெளியில் ஒன்றுக்கு இரண்டாக மாற்றி பேசி அதனை தவறாக திரித்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, இவர்களை எப்படியெல்லாம் செய்து அதனால் வருகின்ற கெட்ட பெயர் என்பது உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் நீ செய்வது ஒன்றாக இருக்கும், இவர்கள் பேசுவது வேறொன்றாக இருக்கும். இவர்கள் அதனை அப்படியே மாற்றி மாற்றி பேசுவதும் வீண்பழி சுமத்துவதும் இவர்களுக்கு பொழுதுபோக்காக மாறிவிட்டது. இதில் என்ன கொடுமை என்றால், இவர்கள் பேசுவதைத்தான் மற்றவர்கள் நம்புவதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். எவ்வளவோ தவறுகளை செய்கின்ற இந்த மனிதர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்த்தால் இவர்களையெல்லாம் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நாம் சேர்த்து கொள்ளவே கூடாது. இவர்களுடைய உணர்வுகள் எல்லாம் ஒரு நாளும் நம் வாழ்க்கையில் எடுபடாது. இது போன்ற மனிதர்களிடத்தில் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இதற்கு முன்பு அவர்கள் செய்தது எல்லாம் பெரிய விஷயங்கள் அல்ல. ஆனால் இப்பொழுது அவர்கள் செய்ய துணிந்திருப்பது என்ன தெரியுமா? மிக மிக முக்கியமான விஷயம். இந்த கருப்பன் அதனை சொல்லத்தான் இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? உன்னை அவமானப்படுத்த வேண்டும், எல்லோரும் உன்னை ஒதுக்கி வைக்க வேண்டும், யாரும் உன்னிடத்தில் ஒரு வார்த்தை பேச வேண்டும் என்றால் அதற்கு யோசிக்க வேண்டும் என்று இவர்கள் இப்பொழுது சிந்திக்கின்றார்கள். உனக்கு என்ன செய்யலாம் என்று இவர்கள் யோசிக்கின்ற இந்த நேரம், என் பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சோதனைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வரும். ஆனால் இவர்களால் நமக்கு சோதனைகள் வருகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட என் தங்கமே, நீ காரணமில்லாமல் அந்த மாய வலைக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கென்று இருக்கின்ற இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். மீண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போவது இல்லை. இருக்கின்ற நாட்களில் இந்த வாழ்க்கையை மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் நீ வாழ வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். எதையெல்லாம் நீ யோசிக்கிறாயோ அதையெல்லாம் தெளிவாகத்தான் யோசிக்க வேண்டும். கஷ்டங்கள் வருகின்ற போதெல்லாம் அதை நினைத்து கலங்காமல், வேதனைகள் வருகின்ற பொழுதெல்லாம் அதை நினைத்து நீ கலங்கி நிற்காமல், எல்லாவற்றிற்கும் இந்த மனிதர்கள் இவ்வளவுதான் இடைஞ்சல்களை ஏற்படுத்தினாலும் நாம் செய்கின்ற நல்ல விஷயங்களை ஒரு பொழுதும் இவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளாமல் நமக்கான நல்ல பெயரை நாம் தான் காப்பாற்றிக் கொண்டு இருக்க வேண்டும். நல்லது செய்தால்தான் நல்லது நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த மனிதர்கள் நல்ல விஷயத்தையே கெட்ட விஷயமாக திரித்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, நீ செய்த நன்மையை அவர்கள் செய்ததாக சொல்லியும் விடுவார்கள். இதனால் இப்பொழுது எல்லாம் நீ எல்லாவற்றையும் வெளிப்படையாக செய்வதுதான் நல்லது. அதாவது ஒரு விஷயத்தை ஒருவரிடம் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் என் தங்கமே, உன் வாயிலிருந்து உண்மையாக அந்த விஷயங்கள் எல்லாம் வந்துவிட்டால் இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ தவிர்த்து விடலாம். உனக்கு இங்கு நிறைய பேர் வீண்பழி சுமத்தி உன் மீது களங்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வலையிலெல்லாம் நீ ஒரு பொழுதும் சிக்கிவிடக்கூடாது. நீ எதை செய்தாலும் அதை வெளிப்படையாகவே செய்ய வேண்டும், வெளிப்படையாகவே பேச வேண்டும். யாரிடத்திலும் குற்றம் குறைகள் காணாமல் நீ நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நீ மறைத்துவிடக்கூடாது. முக்கியமாக என் தங்கமே, உன் குடும்ப விஷயங்களை இது போன்ற பெண்களிடத்திலே நீ பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ எப்போதோ சொன்ன விஷயங்களை எல்லாம் இப்பொழுது திருத்தி பேச வேண்டும், உன்னை அவமானப்படுத்த வேண்டும், உன் மீது வீண்பழி சுமத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் தங்கமே, இங்கு நிறைய பேர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? தன் வாழ்க்கையில் தான் செய்கின்ற நல்ல விஷயங்களை ஒருவருக்கு தெரிந்துவிட்டால் அவர்கள் நல்லதை சொல்லுவார்கள் என்று எண்ணி விடுகின்றாய் அல்லவா? ஆனால் அவர்கள்தான் கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாக அல்லவா இருக்கின்றார்கள். எங்கே நாம் சொல்லிவிட்டால் அவர்களுக்கு நல்ல பெயர் கிடைத்து விடுமோ என்று சொல்லி வேண்டுமென்றே மறைக்கின்றார்கள். உன்னுடைய நினைப்பு அவர்கள் சொல்லி இருப்பார்கள் என்றுதான் நினைக்கிறாய். கடைசியில் யாருக்கு எந்த செய்தி சென்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு கடைசி வரையிலும் அந்த செய்தி சென்று சேரப்போவது கிடையாது. என் தங்கமே, அதிலும் குறிப்பாக உன் இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற இந்த பெண்ணை மட்டும் நீ நம்பவே வேண்டாம். ஏனென்றால் அவரின் சிரிப்பு போலியான சிரிப்பு. அவருடைய மனதிற்குள் ஒரு துளி அளவு கூட நல்ல எண்ணங்கள் இல்லை. குடும்பத்தில் எதுவும் நல்லது நடந்து விடுமோ என்கின்ற பயத்தோடு தான் எப்பொழுதும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்றவர்களிடத்தில் என் தங்கமே நீ எச்சரிக்கையாக இருந்து உனக்கான நன்மைகளை நீதான் தேடிக்கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி என்றும் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். நான் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக உணர்த்தவும் தவறான இடங்களில் உனக்கு எச்சரிக்கை கொடுக்கவும் நான் இருப்பேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ ஆபத்து என்றால் உன் அப்பனை உடனே அழைத்து விடு. நிச்சயமாக எங்கிருந்தாலும் உனக்காக நான் ஓடோடி வந்து உதவிகளை செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். என் பிள்ளையே, கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகின்ற நேரமும் வந்துவிட்டது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நீ வேதனையை சந்திக்க முடியும்? இதற்கு மேலாவது என் பிள்ளையே, நீ கவனத்தோடு இருந்து உன் சந்தோஷமான வாழ்க்கையை நீ மீட்டு எடுக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.